அமைச்சர் மூர்த்தி தேர்தல் முடியும் வரை காத்திருக்க வேண்டாம், நாளைக்கே ராஜினாமா செய்யலாம். தேனியில் இரட்டை இலைதானே ஜெயிக்கப் போகிறது என ஆர் பி உதயகுமார் கிண்டல் அடித்தார். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டு தமிழகத்தில் முதல் கட்டமாக முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இந்நிலையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் தேனி அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசியதாவது: நேற்றே ஒருவருக்கு பயம் வந்துவிட்டது. இந்த மாவட்டத்தின் அமைச்சர் மூர்த்தி நேற்று பேசும்போது கூறினார். அவருக்கும் தவித்து போய்விட்டார். தேர்தல் ரிசல்ட் வந்த அடுத்த நாளே கட்சி பதவியையும் அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்வதாக கூறுகின்றார். நீங்கள் ரிசல்ட் வர வர வரும் வெயிட் பண்ண வேண்டாம், நாளைக்கே ராஜினாமா செய்து விடலாம். ஏனெனில் நீங்கள் தோற்பது உறுதி. மின் கட்டண உயர்வு, போதைப் பொருள் நடமாட்டம் என மக்கள் உங்கள் மீது கோபத்தில் உள்ளனர். வாக்களிக்க மாட்டார்கள். நாளையே கவர்னர் மாளிகையில் ராஜினாமா கடிதம் கொடுத்துவிட்டு களத்திற்கு வரலாம். ஏனெனில் தங்க தமிழ்ச்செல்வன் ஆகட்டும், முன்னாள் எம் எல் ஏ மகேந்திரன் ஆகட்டும் ஓட்டு கேட்டு சென்றால் மக்கள் பே போப்போ இரட்டை இலைக்கு ஓட்டு போடுகிறேன் என்பார்கள். டிடிவி தினகரனோ குக்கரை தூக்கி சென்றாலும் மக்கள் அவரிடம் இரட்டை இலைக்கு ஓட்டு என்பர். டிடிவி தினகரன் திமுகவும் அதிமுகவும் கூட்டு என பிரச்சாரத்தில் கூறுவது அரசியல் நாகரிகமாக தெரியவில்லை. அவருக்கும் தோல்வி பயம் வந்துவிட்டது. ஆகையால் டிடிவி தினகரனை பார்த்தாலும் தங்க தமிழ்ச்செல்வனை பார்த்தாலும் மக்களுக்கு இரட்டை இலை தான் ஞாபகத்துக்கு வரும். ஏனென்றால் இப்பகுதி மக்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை தவிர வேறு சின்னம் தெரியாது. ஆகையால் நாராயணசாமி வெற்றி உறுதி என கூறினார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி செய்தியாளர் சங்கர்நாத்.
அன்றே தீர்மானித்து விட்டார்கள். நாளைய முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு பேசின கூட்டணி கட்சிக்காரங்களோட ஆவேசமான பேச்சுக்கள், நம்மளோட புரட்சி தமிழர் பேசிய பேச்சுக்கள், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், நாளைய முதல்வர், நாளைய முதல்
துணைத் தலைவர் அண்ணன் ஆர் உதயகுமார் தலைமையில் இங்க ஒரு சில கருத்துக்கள் உரையாடுகிறார்கள். இதில் மேற்கொண்டு ஒரு சில கருத்து நான் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். இப்ப எல்லாருக்குமே
அன்றே தீர்மானித்து விட்டார்கள். நாளைய முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர் இன்னைக்கு பேசின கூட்டணி கட்சிக்காரங்களோட ஆவேசமான பேச்சுக்கள், நம்மளோட புரட்சி தமிழர் பேசிய பேச்சுக்கள் இருந்து அது பூரா தமிழ்.
துணைத் தலைவர் அண்ணன் ஆர் உதயகுமார் தலைமையில் இங்க ஒரு சில கருத்துக்கள் உரையாடுகிறார்கள். இதில் மேற்கொண்டு ஒரு சில கருத்து நான் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். இப்ப.
அது மூலம் மனசு வச்சுக்க. நேற்றே ஒருத்தருக்கு பயம் வந்துருச்சு. இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் மூர்த்தி நேற்று பேசுற போது சொல்றாரு, ஏன்னா அவர் தவிச்சு போயிட்டாரு. அவர் நேற்று சொல்றாரு, எப்பா ரிசல்ட் வந்து அடுத்த நாள் நான் கட்சி பதவியும் அமைச்சர் பதவியும் ராஜினாமா பண்ணிடுவேன். மூர்த்தி, மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களே, நீங்க ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், நாளைக்கே நீங்க ராஜினாமா பண்ணிடுங்க.
ஏன்னா நீங்க தோக்க போறது உறுதி. மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீரழிவு, போதைப் பொருள் எல்லாம் சீரழிஞ்சு போச்சு. ஆகவே மாண்பு மூர்த்தி அவர்கள் தேர்தல் ரிசல்ட் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ண வேண்டாம். நீங்க சவாலுக்கு சவால் என்று சொன்னால் எங்கள் நாராயணசாமி தேனி பாராளுமன்றத்திற்கு செல்வது உறுதி என்பதை இந்த நேரத்தில் சொல்கிறேன். ஆகவே நீங்கள் முடிந்தால் நாளையே கவர்னத்தில் ராஜினாமா கடிதம் கொடுத்து விட்டு தேர்தலுக்கு வந்தால் ஒருவேளை டெபாசிட் வாங்குவதற்கு வேண்டுமானால், ஏன்னா தங்க தமிழ் செல்வன் வந்தா எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க, போயிட்டு வாப்பா ரெட்டையில போட்டுறேன்றாங்க. இவருக்கு என்ன யோகம் தெரியுமா? மகேந்திரனுக்கு இருந்த மாதிரி தான் இருப்பான். மகேந்திர ஐயர் இருந்தாருங்க, மகேந்திர பிரச்சாரம் பண்ணிட்டே போவாங்க. மகேந்திரா நல்லா இருக்கியாப்பா, போயிட்டு வா ரெட்டையில போட்டுறேன் அப்படின்னு. அப்படிதான் அப்படிதான் போச்சு. அதே நிலைமைதான் இப்போ டிடிவி போறாரு, அதான் போட்டு வந்துருக்கு. இப்ப அந்த குக்கரை கொடுத்து விடு, நான் ரெட்டலைக்கு போட்டுறேன் அப்படின்னு இவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க. எதுக்கு குக்கரை தூக்கிறேன், ரெட்டலைக்கு போடுறதுக்கு குக்கர் கொடுக்குறாங்களா அப்படின்னு பேசிக்கிறாங்க. அவங்க பாட்டி எல்லாம் பேசிக்கிறாங்க. ஏன்னா அது டிடிவியை பார்த்தா அவர் வந்து மக்களுக்கு ரெட்டலை தான் தெரியும். தங்கத்தமிழ் சொல்ற அவங்க வேணா பதவிக்காக, அதிகாரத்திற்காக, சூழ்நிலைக்காக, நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு மக்கள் அந்த மாதிரி மாற மாட்டாங்க. ஆகவே அவர் சொல்றாரு, டிடி சொல்றாரு, திமுக அதிமுக உறவு ஏதோ வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அப்படின்னா ஒரு வேட்பாளர் பேசுவது என்பது நாகரிகமாக இருக்காது. அப்படி பேசவும் கூடாது தேர்தல் களத்துல. அவர் அப்படி பேசக்கூடியவரும் அல்ல. அப்ப நான் யோசிக்கிறேன், ஏன் இப்படி பேசுறேன், அவருக்கும் தோல்வி பயம் வந்துருச்சு. இப்ப என்னன்னா நாராயணசாமி வந்து ரொம்ப குறைச்சலாவே பேசுறாரு, சிரிச்சுட்டே இருக்காரு. ஆனா இவரை கண்டு ரெண்டு பேரும் நடுங்கி போயிருக்கிறாங்க. என்ன எல்லாருமே இப்பயே ராஜினாமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆகவேதான் நான் என்ன சொல்றேன், டிடிவி தினகரன் அவர்களை பார்த்தாலும் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை பார்த்தாலும் இரட்டையிலே தான் மக்களுக்கு ஞாபகம் வரும். அது எங்க அண்ணன் நாராயணசாமியை பார்க்கிற போது அந்த இரட்டை இலை தான் எல்லோருக்கும் ஞாபகம் வரும். ஏன்னா இந்த பகுதி மக்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை தவிர வேறு சின்னம் தெரியாது என்பதற்காக.